எங்க வாடி வாசல்?
இதான் மேடம், முகூர்த்த கால் நட்டுருக்கிறது தான் வாடி வாசல்.
வாடி வாசல் இந்த இடம் தாங்க.
போன வருஷம் சேம் என்னவோ அதே தான். சென்டர் பார்க்கலாம்.
இடத்த தரமாட்டோம் வைக்க மாட்டோம்னு சொன்னோன்னா அப்புறம் புதுசெல்லாம் இந்த தேவையில்லாமல் ரோட்டில் நிற்கிற மாதிரி ஆயிரும்.
சரி சரி.
ஸோ அங்கேருந்து நீங்கள் எப்படி கூட்டிகிட்டு வருவீங்க?
மேடம், அந்த அந்த ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது மேடம்.
அந்த வீட்டுக்கு அந்தாண்ட அந்த ரோட்டு வழியாக வரும் மேடம். வந்து வந்து அந்த மரம் இது வழியாக வந்துடும்.
அந்த ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து இதில் தான் கிடச்சாங்க.
எப்படி அந்த பக்கம் சுற்றி வருமோ?
இல்லை இல்லை மேடம், அங்கே பாரு, அந்த அந்த மரம் இருக்குது
இல்லைங்க மேடம், அதுக்கு
ஆமாம், அந்த கார் நிற்கிறதுல
பார்த்தீங்களா,
ஆப்போசிட் மேடம்.
மேடம், அந்த
ம்.
அங்கேருந்து ஒரு ஆள் நடந்து வராங்களே மேடம், அங்கேருந்து வரும் மேடம்.
கார் நிற்கிறதுலேருந்து ஒரு ஸ்ட்ரீட் ஒன்று வரும் மேடம், தார் ரோடு
வந்து இதில் வந்து
இந்த வெள்ளை வீட்டுக்கு முன்னாடி இருக்குங்க.
வரும். அது வழியாக வந்து இப்போ இந்த கரவாம.
வெள்ளை வீட்டுக்கு தெக்கால சைடு வருங்க பாதை.
அந்த பக்கம் மாடு இருக்கும். ரோட்லேருந்து செக் பண்ணி தான்
அனிமல் ஹஸ்பண்ட்ரிக்கு செக்கிங் பாயிண்ட் எங்கே போட்டிருக்கீங்க?
அந்த அந்த கார்னர் மேடம்.
அதான் இந்த இடம் அங்கே பாரு, அந்த கல் இருக்குதுங்களா, அந்த கல்லுக்கு இந்தாண்ட போடுவோம். அந்த கல்லுக்கு இந்தாண்ட இடத்துல போடுவோம்.
மொத்தம் எத்தனை உங்களுக்கு? எத்தனை பாயிண்ட்? 3 பாயிண்ட் தானே போடுறீங்க?
ஆமாம்,
சரி, இப்போ செக்கிங் பாயிண்ட்ல இருந்து வாடி வாசலுக்கு எவ்வளோ கேப்பு? எத்தனை மாடு வந்து நிற்கும்?
இதில் ஒரு 100 அடி, இதில் ஒரு 50 அடி, 150 அடி வரும் மேடம்.
குறைஞ்ச ஒரு 30 மாடு 30 மாடு இருக்கும்.
30 மாடு நின்றுச்சுன்னா அது ரொம்ப
அதிகம் மேடம்.
150 அடி மேடம். ஆஃப் பண்ணுறா.
ஏய் சைலண்டாக போகணும்டா.
அப்போ தான் மேடம் எங்களுக்கு மாடு டிலே ஆக டக்கு டக்குன்னு போயிட்டு இருக்கும். மாடு கம்மியாக இருந்தால் அங்கே செக் பண்ணி இல்லை இல்லை 30 மாடுலாம் டக்குன்னு
ரொம்ப நேரம் மாடு நிற்கிற மாதிரி இருந்தா
அதெல்லாம் ஆகாது மேடம்.
ஒரு அரை மணி நேரத்தில் போயிடுங்க. ஒரு எப்படி இருந்தாலும் 30 மாடுலாம் அரை மணி நேரத்துக்கு முன்னே போயிடும். ஒரு 20 நிமிஷத்துலேயே அரை மணி நேரம் போயிடுங்க.
நீங்கள் கோஆப்ரேட் பண்ணால் போவோம்.
இல்லை இல்லை அது கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் சரின்னா
கரெக்டாக
ரொம்ப நேரம் நின்று நின்று அங்கனையே அது மைண்ட் செட்டு நிற்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடும். சரிங்களா?
சரி சரி மேடம்.
கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி வந்துடும்.
மேடம், அதுலேருந்து ஒரு 10 மாடு, இதில் ஒரு 15 மாடு வரும்.
10 இல்லை ஒரு 20 மாடு மட்டும் நிப்பாட்டுற
அவ்வளோதான் மேடம் வரும்.
20 மாடு நிப்பாட்டுற மாதிரி பண்ணிக்கலாம் மேடம்.
மாதிரி பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணாதான் மூவ் ஆக மூவ் ஆக அவங்களும் அனுப்ப அனுப்ப கரெக்டாக இருக்கும்.
அன்ட்ரிக்கிட்டு வர்றது அந்த பக்கம் வழி.
இல்லைன்னா லைனில் அது பெசாட்டு நின்றுட்டே இருக்கும்.
இல்லை இல்லை தெரியுது மேடம். ஒரு 20 மாடு இருக்க மாதிரி பண்ணிக்கலாங்க மேடம்.
ஒரு 20 மாடு இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே, அது லென்த்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
குறைச்சிக்கலாம் மேடம். இந்த சைடு வரும் மேடம், இந்த சைடு வரும் மேடம்.
இந்த சைடு அந்த சைடு ரெண்டு சைடுமே இருக்கும்.
இப்போது எனக்கு வந்து 2 எமர்ஜென்சிக்கு வந்து புல்லுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸ்
அது இங்கே விட்டுறலாம் மேடம்.
புல்லு புல்லுக்கு வந்து புல்லு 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 நீங்கள் கலெக்ஷன் பண்ணிடலாம்.
வந்து உள்ளே வர்ற
அங்கே வைப்பாங்க.
கலெக்ஷன் பாயிண்ட் இல்லை, சப்போஸ் உள்ளேயே கூட ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகுது ஒரு புல்லுக்கு அப்படின்னா உள்ளே என்ட்ரு ஆகி போகிற அளவுக்கு ஒரு
பரவாயில்ல தான் மேடம் ஆட்டோ. இங்கே வந்து
அதான் இங்கே கேட்டு,
எமர்ஜென்சி எக்ஸிட்.
இங்கே 2 இருக்கு மேடம்.
இதில் கேட்டு வச்சுருங்க. இது வழியாக
இந்த ஆட்டோ உள்ள வந்து எடுத்துட்டு போயிருங்க.
ஆட்டோ இங்கே ஆட்டோ வரும் மேடம்.
ஆட்டோ இது உள்ள ரெண்டு ஆட்டோ எப்பயுமே இருக்குங்க. ஆட்டோ உள்ள வர மாதிரி இங்கே கலெக்ஷன் வச்சிருவாங்க. அது உள்ளே ஆட்டோ உள்ள வந்துடும்.
இதுக்குள்ளேயே ஒரு ஆட்டோ டாடா ஏஸ் நிற்கிங்க, போலீஸோட நிற்கும்.
நீங்க எந்த எமர்ஜென்சிக்கு நீங்க ஆம்புலன்ஸ் கொண்டு வருவீங்களா? அப்ப அவங்க ஆம்புலன்ஸ் போற மாதிரி ஒரு
அதுக்கும் கேட்டு வச்சிருவோம், கேட்டு
அதுக்குள்ள
8 மணிக்கு ஆரம்பிச்சு 2:30க்கெல்லாம் முடிச்சிட்டாங்கம்மா 750 மாடு.
ஓகே.
அதே மாதிரி இந்த தடவை ஆரம்பிச்சு முடிச்சிடணுங்கம்மா.
ஓகே.
ஏன்னா காலையில தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவோம்.
ஃபாஸ்ட்டாக போகணும், டக்குன்னு முடிச்சிருவாங்க.
அப்பதான் புதுசும் கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கும்.
அதான் மேடம், 7 மணிக்கு ஆரம்பிச்சிடலாம் மேடம்.
ஓகே. ஸோ வேற எதுவும் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்ல வேண்டியது இருந்தால்?
இவங்க டோக்கன் கொடுக்கும் போதே சொல்லி கொடுத்துருங்க போலீஸுக்கும் அங்க வேலை பார்க்குறவங்களுக்கும், நீங்க கோஆபரேட் பண்ணுங்க அப்படி. நீங்க டோக்கன் கொடுக்கும்போது நீங்க சொல்லி கொடுத்துருங்க.
சார், அது சொல்லிடுறேன்.
அவன் எல்லாம் சேலம் இப்ப நீங்க தெரியும் இந்த ஊருக்காரரு தம்பு தெரியும், ஏப்பா போப்பான்னா உன்னை தள்ளி கூட விடுவான்.
இந்த கேட்ல யாருக்குமே கிடையாது.
சொல்றது புரியுதா? வெளியூர்காரங்களுக்கு தெரியாது எங்களை பத்தி. நீங்க தான் சொல்லி கொடுக்கும் போதே கொடுத்துடணும்.
இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்தால் கமிட்டி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து
எல்லா கேரும் நாங்கள் எடுத்துக்கிறோம் மேடம்.
எதா இருந்தாலும் உங்களை தான் கூப்பிடுவோம், நீங்க தான் சார்ட் அவுட் பண்ணிடணும்.
பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு வராது மேடம், வராத அளவுக்கு பண்ணிக்கலாம்.
அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
இல்லை, வரலன்னா.